எல்லோருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி ஸ்ரீதேவி கருமாரி அம்மன் ஆலயத்தில் திருவிளக்கு பூஜை மிகவும் சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. அந்த நிகழ்வை தான் இந்த காணொளியில் காண இருக்கிறோம்.
ஒளிவளர் விளக்கே போற்றி, ஒளிவளர் விளக்கே போற்றி, ஒளிவளர் விளக்கே போற்றி, ஒளிவளர் விளக்கே போற்றி. எல்லாரும் தீபம் ஏத்துக்கோங்க. திருவிளக்கும் எல்லாருமே சொல்லுங்க. ஆதலால் ஆனாலும் ஆணை முகத்தானை காதலால் கூப்பிடுவார் தம் கைகளை மனோகாத்த சமஸ்த துரித க்ஷயத்வார ஸ்ரீ பரமேஸ்வர ஸ்ரீ பரமேஸ்வரி பிரீத்யர்த்தம் கரிஷ்ய மானச கர்மணஹ அவிக்னேன பாத்திரம் சமர்ப்பயாமி, ஸ்நானம் சமர்ப்பயாமி. இந்த பூ ஒரு பூ எடுத்து தண்ணியை தொட்டு அந்த பிள்ளையார் மேல தெளிங்க. ஸ்நானம் சமர்ப்பயாமி. வஸ்திர கந்தம் தாரயாமி. சந்தனம் அது அந்த பிள்ளையாருக்கு. கந்தஸ்வேபரி ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி. அந்த எட்டு சந்தனத்துக்கு மேல குங்குமம் எடுங்க. புஷ்பைஹி பூஜயாமி. ஒரு ஒரு புஷ்பமா இருக்கு. ஓம் தூம கேதவே நமஹ. ஓம் கணாத்யக்ஷாய நமஹ. ஓம் வக்ர துண்டாய நமஹ. ஓம் துஷ்ட சித்தர்த்தம் தீர்க்க சௌமாங்கல்ய அலங்கார அவாப்தர்த்தம் அஸ்மின் தீபே ஸ்ரீ மகா துர்கா ஸ்ரீ மகா லக்ஷ்மி ஸ்ரீ மகா சரஸ்வதி பூஜா கரிஷ்யே. அந்த புஷ்பத்தை வந்து அந்த தீபத்தினுடைய பாதத்துல போட்டுக்கோங்க. அந்த மஞ்சள் பிள்ளையார வந்து வடக்க நோக்கி நகர்த்துங்க. பிரத்யக்ஷ ஸ்ரீ மகா கணபதயே நமஹ. சோபனார்த்தை க்ஷேமாய புனராகமனாய ச. வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதி தமே கலியுகே பிரதமே பாதே சம்போ பாரத வருஷே பரத கண்டே மேரோஹ தக்ஷிணே பார்ஷ்வே மங்களகர சோபகிருத பக்ஷே சப்தம்யாம் உபரி அஷ்டம்யாம் சுபதிதௌ வாசரஹ வாசரஸ்து பிருகுவாசர யுக்தாயாம் ஹஸ்தா நக்ஷத்ர யுக்தாயாம் அஷ்டம்யாம் சுபதிதௌ ஸ்தைர்ய வீரிய விஜய ஆயுஹ ஆரோக்கிய ஐஸ்வர்யானாம் அபிவிருத்தியர்த்தம் சர்வ சர்வ தோஷ பரிகாரார்த்தம் சர்வ ரோக நிவாரணார்த்தம் தர்ம சமர்ப்பயாமி. அந்த உப்பு தீர்த்தத்தை விட்டுருங்க பாதத்துல. பாத்தியம் சமர்ப்பயாமி. அக்ஷதை போடுங்க, ஒரு புஷ்பம் போடுங்க. ஆபரணார்த்தம் அக்ஷதான பூஜை பண்ண போறோம். மகா லக்ஷ்மி நமஹ பாதே பூஜையாமி. அந்த பாதத்தை போடுங்க. புஷ்பத்தை ஒரு ஒரு புஷ்பமா எடுத்துக்கணும். ஓம் சந்திராய நமஹ குருத்தௌ பூஜையாமி. ஓம் இந்திராயை நமஹ ஜங்கே பூஜையாமி. ஓம் சண்டிகாயை நமஹ ஜானுனி பூஜையாமி. ஓம் க்ஷீராப்தே தனயாதை நமஹ ஊரு பூஜையாமி. பீதாம்பர தாரிணி நமஹ கட்டிம் பூஜையாமி. ஓம் சாகர சம்பவாயை நமஹ குஹ்யம் பூஜையாமி. ஓம் நாராயண பிரியாயை நம. ஓம் கண்டகண்டே நமஹ கண்டம் பூஜையாமி. ஓம் சுந்தரியை நமஹ ஸ்கந்தே பூஜையாமி. ஓம் பத்மஹஸ்தாயை யாமி. ஓம் சஞ்சலாயை நமஹ சுமுகம் பூஜையாமி. ஓம் அனகாயை நமஹ மகரம் பூஜையாமி. ஓம் சிவாயை நமஹ பூஜையாமி. ஓம் சர்வ மங்களாய நமஹ. சர்வாண அங்கான பூஜையாமி.
நம காமாட்சியை நம, ஓம் காமதாயின்யே நம, ஓம் தேவஸ்ரீகர சங்காத சூயமானாத்ம வைபவாய நம, ஓம் பட்டாசிரம தோத்திக்த சக்திதேனால வன்மிதாய நம, சம்பத்கரி சமாரூட சுந்தராரூட வர்த்தினி பிரத்யேகாய நம, ஓம் கிரிச்சக்கர ரதாரூட தண்டநாதா புரஸ்கிருதாய நம, ஜாலாவாளி காட்சித்த வன்னி பிராகாரத்மிகாய நம, ஓம் பண்டசைன்ய மதோத்திக்த சக்திவிக்ரமஹர்ஷிதாய நம, ஓம் நித்யாபராக்கிரமாரோப நிரீட்ச சமுத்திராய நம, ஓம் பண்டபத்திர மதோத்திக்த வாராக்கிரமணிதாய நம, ஓம் அர்ஜன்யம்பாவர்த்திதாய சரஸ்வதாய நம,
ஓம் காமாட்சி நம. ஓம் காமதாயினி நம. ஓம் சம்பத்கரி சமாரூಢ சித்தோர் பிரத்யேசிதாய நம. வக்னிபிராகாரமத்தியகாய நம. ஓம் பண்டசைன்ய வதோதுங்க சக்திவிக்ரம ஹர்ஷிதாய நம. ஓம் நித்யா பராக்கிரமாரோப நிரீக்ஷண சமுத்திரிகாய நம. ஓம் பண்டபத்ர வதோத வாரா விக்ரமண நம. விசக்ஷ வதோதிதாய நம. ஓம் விஸ்வத்ராம் பிராண நம.
ஓம் பத்ரப்பிரியாய நம, ஓம் பத்ரமூர்த்தியே நம, பக்தசௌபாகியதாயினே நம, ஓம் பக்திப்பிரியாய நம, ஓம் பக்திகம்யாய நம, ஓம் பக்திரக்ஷாய நம, ஓம் வியாபகாய நம, ஓம் சாம்பவ்யே நம, ஓம் சாரதாராத்யாய நம, ஓம் சர்வாங்கியே நம, ஓம் சாங்கத்யே நம, ஓம் ஜெகத்விதாய நம, ஓம் ஜெகத்கிரியாவினே நம,
ஓம் பத்ரப்பிரியாய நம. ஓம் பத்ரமூர்த்தே நம. ஓம் பக்த சௌபாகியதாகினே நம. ஓம் பக்திப்பிரியாய நம. ஓம் பக்திகம்யாய நம. ஓம் பக்தி விஷயாய நம. ஓம் பயாபகாய நம. ஓம் சாம்பவ்யே நம. ஓம் சாரதாராத்யாய நம. ஓம் சர்வாங்கியே நம. ஓம் சர்வதாகினே நம. ஓம் சாங்கத்ரே நம. ஓம் ஜெயசுரவிசாராய நம. ஓம் ஜெயக்ரியாய நம. ஓம் மகாஜன சக்தி கோடியோ கோவிந்தாய நம. ஓம் மணிவித்யாய நம.
தேவிதாய நம, ஓம் சந்திரவித்யாய நம, சாருரூபாய நம, ஓம் சாருச்சந்திரகலாதராய நம, ஓம் சராசர ஜெகநாதாய நம, ஓம் சக்கராயுர்வேதாய பார்வதே நம, பத்மநயனாய நம, ஓம் பத்மராகப்பிரிய சகஸ்ரபாதை
ஓம் சந்திரவித்யாய நம. ஓம் சந்திரமண்டலபதிகாய நம. ஓம் சாருரூபாய நம. ஓம் சாருகாசாய நம. நம. ஓம் பார்வதே நம. ஓம் பத்மநயனாய நம. ஓம் சகசிரப்தே நம. ஓம் மகாபிரம்மகேடஜனனே நம. ஓம் வர்ணாசிவிதாகினே நம.
சம்தாசமிதாயினே நம, ஓம் புண்ணியாபுண்ணியவரப்பிரதாய நம, சஜீவந்த சித்தோரேகிதவாதார்த்ததுலிகாய நம, ஓம் சகலாகந்தோ சித்திரகுணபுஸ்திகாய நம, ஓம் புருஷார்த்தப்பிரதாய நம, ஓம் பூரிண்யே நம, புவனேஸ்வர்யே நம, ஓம் அம்பிகாய நம, ஓம் அநாதிநிதராய நம, ஓம் ஹரிபிரம்மேந்திர சேவிதாய நம, நாராயணே நம, ஓம் நாதரூபாய நம, ஓம் நாமரூபவர்ஜிதாய நம,
ஓம் நிகாக்கியாரோபணிகமாய நம. ஓம் புண்ணியாபுண்யபலப்பிரதாய நம. ஓம் சத்ய ஸ்ரீமந்த சந்தோரேகிதபாதாஜ நம. ஓம் சகலாகம சந்தோக சித்திரோபணமூர்த்திகாய நம. ஓம் பூர்ணாகி நம. ஓம் போகின்யே நம. ஓம் நாராயணே நம. ஓம் நாமரூப நம. ஓம்
நம.
இருந்தாய் போற்றி. ஓம் வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி. ஓம் இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி. ஓம் ஈரேழு உலகம் ஈன்றாய் போற்றி. ஓம் பிறர் பயம் ஆகா பெரியோய் போற்றி. ஓம் பேரின்ப பெருக்காய் புரிந்தாய் போற்றி. ஓம் பேரருள் கடலாம் பொருளே போற்றி. ஓம் முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி.
ஓம் மூவுலகும் தொழ மூத்தோய் போற்றி. ஓம் அளவிலா செல்வம் தருவாய் போற்றி. ஓம் ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி. ஓம் என்னும் பொருளாய் உள்ளோய் போற்றி. ஓம் இருள் கெடுத்து போற்றி. ஓம் செந்தாமரைத்தால் தந்தாய் போற்றி. ஓம் தீபமங்கல சொதி போற்றி. ஓம் மதிப்பவர் மாமணி விளக்கே போற்றி. ஓம் பாகம் பிரியா பராபரி போற்றி. ஓம் ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி. ஓம் ஏகமும் நடனம் செய் எம்மான் போற்றி. ஓம் ஊழி ஊழி உள்ளோய் போற்றி. ஓம் ஆழியான் காணா அடியோய் போற்றி. ஓம் ஆதியும் அந்தமும் அற்றாய் போற்றி. ஓம் அந்தமில் இன்பம் அருள்வாய் போற்றி. ஓம் முந்தை வினையை முடிப்பாய் போற்றி. ஓம் பொங்கும் கீர்த்தி பூரண போற்றி. ஓம் தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி. ஓம் அருளே உருவாய் அமர்ந்தோய் போற்றி. ஓம் இருநில மக்கள் இறைவி போற்றி. ஓம் குருவென ஞானம் கொடுப்பாய் போற்றி. ஓம் ஆறுதல் எமக்கு இங்கு அளிப்பாய் போற்றி. ஓம் தீது எல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி. ஓம் பக்தியில் பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி. ஓம் எத்திக்கும் துதி எந்தாய் போற்றி. என்மேல் வைத்தாய் போற்றி. ஓம் செல்வாய செல்வான் தருவாய் போற்றி. ஓம் திரு ஐயாறு அமரும் சோதி போற்றி. ஓம் உலகம் உழப்பு உற வாழ்வு அருள் போற்றி. ஓம் உயிர்களின் பசி ஒழித்தருள் போற்றி. ஓம் செல்வம் கல்வி சிறப்பு அருள் போற்றி போற்றி. ஓம் நல் அன்பு தொழுதலும் போற்றி. ஓம் போற்றி என்பவர் அமரர் திருவிளக்கே போற்றி. ஓம் போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி. ஓம் போற்றி என் அன்பொழி விளக்கே போற்றி. ஓம் போற்றி போற்றி செய்ய செய்ய போற்றி போற்றி. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி. இந்த அம்மனுக்கு நன்றி தெரிவித்து, இந்த அம்மனுடைய இன்னொரு விசேஷம் இருக்கு. வேண்டாம்னு சொல்றவங்க கூட இங்க வர வைக்கும் இந்த அம்மன். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த அம்மன் இது. அது எல்லாருக்குமே தெரியாது, எல்லாருக்கும் புரியும். ஆமா, அதனால அதை ஞாபகம் வச்சுட்டு பிரத்யட்சமா அந்த அம்மாள் வந்து இந்த திருவிளக்கு ரூபத்துல வந்திருக்கா. அதனால இப்ப நம்ம தூப தீப நைவேத்தியம் பண்ண போறோம். ஊதுபத்தி ஏத்திக்கோங்க எல்லாரும். மூலஸ்தானத்துல ஊதுபத்தி காமிப்பா. ஓம் தூபமந்திரம் தசாங்கம் மணி அடிச்சுக்கோங்க. தூபமந்திரம் தசாங்கம் குல்குலோபேதம் சுகந்தம் சுமனோகரம் ஆக்ரேய சர்வ தேவானாம் தூபோஜம் பிரதிகிருஹ்யதா. தூபம் ஆக்ராபயாமே தூபானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமே. இப்ப நைவேத்தியம் பண்ணுங்க. இப்ப நைவேத்தியம் பண்ணுங்க. சக்கரை பொங்கல், தேங்காய் மூடி எல்லாமே இருக்கு. எல்லாத்தையும் நீர் நாள் சுத்துங்க. ஓம் பூர்புவஸ்ஸுவா தஸ்ய பரிவர்ணம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். தேவதர்வ சத்யம் தத்தேன பசத்யாமி அமிர்தம் பவதி அமிர்தோ பவதி. பிராணாய ஸ்வாஹா, அபானாய ஸ்வாஹா, ஞானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா. பிரத்யக்ஷ ஸ்ரீ அலங்கார தீபலக்ஷ்மி நமः. பிரத்யக்ஷ ஸ்ரீ துர்கா லக்ஷ்மி மகா சரஸ்வத்தை நமः. குடான்னம் நால்கேராணி சத்யேகபதே புதேசாதிஷ்பதே அர்க்காபதே நவபதே பகவதே சகஸ்ராட்சர பரமேஸ்வரன் காத்யாயனாய வித்மஹே கன்னிகுமாரி தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். மகாதேவி வித்மஹே பஞ்சபுத்ரே தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். தன்னோ அம்ச பிரச்சோதயாத்.
அக்ஷதான் சமர்ப்பயாமி, புஷ்பான் சமர்ப்பயாமி. இப்போ வந்து அம்பாளுக்கு வந்து நம்ம தூப தீபம் நைவேத்தியம் எல்லாம் பண்ணிட்டோம். நம்ம சொல்றோம் ஏற்கனவே பிரத்யட்சமா இருக்காங்க. இப்போ வந்து அம்பாள் வந்து அந்த வடிவமா கண்டு நம்ம இதெல்லாம் சொல்லி நம்மளுடைய மனசுல இருக்கக்கூடிய எல்லா பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் செய்து கொள்ளுமாறு வேண்டுகின்றோம். சேவித்து எழுந்திருந்தேன், தேவி வடிவம் கண்டேன், வச்சிர கிரீடம் கண்டேன், வைடூரிய மேனி கண்டேன், முத்து கொண்டை கண்டேன், முழு பச்சை மாலை கண்டேன், சபரி முடி கண்டேன், தாரை மலர் சூடக் கண்டேன், பின்னல் அழகு கண்டேன், பிறை போல நெற்றி கண்டேன், சாந்துடன் நெற்றி கண்டேன், தாயார் வடிவம் கண்டேன், கமல திருமுகத்தில் கஸ்தூரி பொட்டு கண்டேன், மார்பில் பதக்கம் மின்னும் மாலை அசைய கண்டேன், கைவளையல் கலகல என கலையாகி மின்ன கண்டேன், தங்க ஒட்டியானம் தகதக என மிளிரக் கண்டேன், காலில் சிலம்பு கண்டேன், காலாழி பீலி கண்டேன், மங்கள நாயகியை மனங்குளிர கண்டேன் அம்மா. அன்னையே அருந்துணையே அருகில் இருந்து காப்பாய் அம்மா. வந்த வினைகள் அகற்றி மகாபாக்கியம் தாரும் அம்மா. தாயே உன் காலடியில் சமயம் சரணம் அம்மா. மாதாவே உந்தன் மலரடியில் நான் பணிந்தேன். நீங்கள் எல்லாம் எங்களுக்கு எல்லா அருளும் தாரும் அம்மா. கருமாரி அம்பிகையே கருமாரி தாயே ஓம் சக்தி தாயே ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி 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 ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. இப்ப வந்து மங்களம் பாட போறோம். எல்லாருமே பாடணும். சங்கராய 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 மங்களம்.
சங்கராய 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 மங்களம். சங்கராய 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 மங்களம். சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம். மனோகராய சாஸ்வதாய மங்களம். கஜானனாய மங்களம். ஷடானனாய மங்களம். கஜானனாய மங்களம். ஷடானனாய மங்களம். தீபஜோதி மங்களம். திரிகுணாய மங்களம். தீபஜோதி மங்களம். திரிகுணாய மங்களம். சங்கராய சங்கரா சங்கராய மங்களம். சங்கராய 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 மங்களம். சங்கராய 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 மங்களம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. வாழ்மைகள் வராது வருக, மலைவளம் சுரக்க, அண்ணன் கோன்முறை அரசு செய்க, குலவில்லாத உயிர்கள் வாழ்க, நன்மறை இறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் சைவ நீதி விளங்க உலகெல்லாம். ஓம் திருச்சிற்றம்பலம். வாழி திருவிளக்கும் வழிபட்ட மக்கள் எல்லாம் வாழி வாழி. ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி.
வந்து நிரந்தர வைப்பு நிதியாக வைத்துக் கொண்டு அதில் வரும் வட்டியை வைத்து சில அபிஷேகங்களை செய்யுமாறு அவர் செய்துள்ளார், கொடுத்திருக்கிறார். பொங்கலுக்கு முன்னாடியே வந்துட்டு போயிடுவாங்க, புத்தாண்டுக்கு வந்து போவாங்க. ஸோ இவங்க எப்பப்போ நேரம் கிடைக்கும் சென்னையிலேருந்து அம்மனை தரிசிக்கிறதுக்காக வந்து அம்மனை தரிசித்து செல்வார்கள். விளக்கு பூஜைக்கு தொடர்ந்து வந்துக்கிறார்கள். அவர்களுக்கு அருள்மிகு ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் நல்ல ஆயுளும் நீண்ட ஆயுளும் பெறுமாறு வேண்டி வழிபட்டு கேட்டுக்கொள்கிறோம். அவர் வந்து சும்மா ஒரு தேர் ஒரு செய்யறேன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாரு. அது இப்போ வந்து தங்க ரதமா மாறும் என்று நாங்கள் உறுதியளிக்கிறோம். கோல்டு பெயிண்ட் அடிச்சாலும் தங்க ரதமா. நமது கருமாரியம்மன் ஆலயத்தை மாதம் மாதம் பௌர்ணமி திருவிழாவை சிறப்பாக நடத்தி வருகிறார் நமது பரமேஸ்வரி அம்மா அவர்கள். அவர்களுக்கு ஆலய நிர்வாகிகள் சார்பாக நன்றி தெரிவிக்கிறோம். பக்தர்கள் ஒரு பலத்த கை கரகோஷத்தை எழுப்பலாம்.
ஸ்ரீதேவி கருமாரியம்மன் ஆலயத்தில் ஒவ்வொரு விசேஷங்களையும் மிகவும் சிறப்பாக நடத்தி கொடுக்கும் பக்தர்கள் மற்றும் கோவில் நிர்வாகத்திற்கு எங்களின் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.